அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா முருங்கையில் வரக்கூடிய நோய்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முருங்கையில் ஒரு குறிப்பிட்ட நோய்கள் நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற எல்லா பொருளும் பயன்படுறதால முடிஞ்ச வரைக்கும் ஆர்கானிக் உரங்களை இட்டு ஆர்கானிக் மெத்தடில் நீங்கள் வந்து பயிர் செய்து கொடுக்கும்போது ஒரு தரமான ஒரு பொருளை வந்து நீங்கள் கொடுக்க முடியும். அதற்கான வழிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேரியா இலைப்புள்ளி வரங்க. இது வந்து எப்படின்னா ஒரு இலைப்புள்ளி வட்ட வடிவமாக வரலாம், இல்லை ஒரு கோண வடிவமாக வரலாம். வந்து அப்படியே பரவி கருகன மாதிரி ஆகிடும், எரிஞ்ச மாதிரி எல்லாம் ஆகிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காய் அழுகல், ஃப்ரூட் ராட் வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தண்டழுகல் வரலாம், ஸ்டெம் ராட். அடுத்து வேறு அழுகலும் இதில் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, ரூட் ராட். அடுத்தது இன்னொன்று பார்த்தீங்கன்னா இலை பழுப்பழுகு புள்ளி, அதாவது பழுப்பாகி கொட்டிடும். அந்த மாதிரியான நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நோய்கள் வராமல் தடுக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் ஃபைட்டோசில்ல வந்துட்டு 15 நாள்லேருந்து நீங்கள் வைக்க ஆரம்பிக்கலாம். பெரிய மரங்களுக்கும் நீங்கள் வந்துட்டு ஏக்கருக்கு 2 மூட்டை phytocil, கூட வந்து 2 கிலோ humach, வேம் வந்து ஒரு 100லேருந்து 200 கிராம் வேம் ரூட் நீங்கள் வந்துட்டு கொடுக்கும்போது நோய்கள் வராமல் தடுக்க முடியும். ஓகே, வந்துடுச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபைட்டோபாஸ் 30லேருந்து 40 மில்லிங்க 10 லிட்டர் தண்ணிக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் வந்துட்டு ஒரு 30 கிராம் 10 லிட்டர் தண்ணிக்கு, கூட phytocil SP வந்துட்டு ஒரு 30லேருந்து 40 கிராம். அதனோட டியூலா, இப்போ பூக்கிற தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானோ டியூலா வந்துட்டு 5 ml 10 litre தண்ணிக்கு கலந்து நீங்கள் வந்து ஒரு சீராக ஸ்ப்ரே பண்ணும்போது மகசூலை தரக்கூடிய பூக்கள் வரும், நோய்கள் வந்து கண்ட்ரோல் ஆகிடும். இந்த ஆல்டர்னேட் இலைப்புள்ளி, காயழுகல், இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து இந்த ஸ்ப்ரேயிங் மெத்தடை வந்து யூஸ் பண்ண முடியும். இப்போது தண்டழுகல் வருது, இல்லை வந்து வேரழுகல் வருது, செடி வந்து அப்படியே சாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வரும்போது இதே ஃபைட்டோபாஸ் வந்து 50 ml 10 litre தண்ணி, கூட வந்து cureandcare 50 ml, அதோட சேர்த்து humach ஏக்கருக்கு வந்துட்டு ஒரு 2 கிலோ இதை கரைச்சி இதில் நீங்கள் வந்துட்டு ஃபைட்டோசில் 2 பேக் சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் ஒன்றா கரைச்சி செடிக்கு செடி ட்ரன்ச்சிங் பண்ணும்போது இந்த வேரழுகளை முழுமையாக கண்ட்ரோல் பண்ண முடியும், தண்டழுகளையும் கண்ட்ரோல் பண்ண முடியும் நண்பர்களே. அதனோட சேர்த்து நல்ல ஒரு செடியை உருவாக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா காய் வந்து நல்ல கலர் வரும். நான் வந்துட்டு காய் பண்ணலை, ஒன்லி நான் வந்து லீஃபுக்கு மட்டும்தான் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் ஒரு 20 நாளைக்கு ஒரு முறை ஃபைட்டோசில் வந்துட்டு 50 கிராம் இல்லை 30 கிராம் 10 லிட்டர் தண்ணிக்கு கூட டான் ப்ளஸ் ஒரு 10 கிராம் இதை வந்து நீங்கள் ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, ஸ்ப்ரே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பல பல பலன்னு வரும், நல்ல வெயிட்டு வரும், நல்ல டார்க் க்ரீன் வரும். இலைக்கு பண்ணாலும் இது பயன்படும், காய்க்கு பண்ணாலும் இது பயன்படும் நண்பர்களே. இதில் வரும் சந்தேகங்களை எங்களோடு தொடர்பு கொண்டு விளக்கம் பெறுங்கள். நன்றி நண்பர்களே.